ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் லெக் பீஸு செய்யலான்ட்டுங்க. மூணு இருக்குது, அதெல்லாம் குழம்பு வச்சுக்கலான்ட்டுங்க. இது வந்து இதுக்கு வந்து மசாலாலாம் அரைச்சி துவட்டி வைக்கணும். அப்புறம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். மசாலாங்க சோம்பு, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு மூணும் போட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தக்காளி டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக இதையே அரைச்சிக்கலாங்க. வரப்பொடி போட்டுக்கலாங்க. வரமிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டேங்க. போட்டு கலக்கலாம். இது குழம்புக்கு சேர்த்து அரைச்சேங்க. ஒரு சிக்கன் மசாலா பொடி போட்டுக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வரமிளகாத்தூள், சால்ட்டு, இது நல்லா போட்டு பெரட்டி வச்சிடணும். கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால தான் மிளகாத்தூள் கம்மியாக போட்டேங்க. கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஊறுனா நல்லா போய் இறங்கிக்கிங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஊறிடுச்சுங்க. எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா பொரிக்கணும். இதுக்கு வந்து இந்த மாவு போடுவாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் அது போடலைங்க. கடல மாவு போடலாம், நான் எதுவுமே போடல, சும்மா சாதாரணமாக தான் போடுறேன். இந்த டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நல்லா பொரிக்கணும். நல்லா வேகட்டும். நல்லா வெந்தால் தாங்க நல்லாயிருக்கும், இல்லைன்னா பச்சை வாசம் இருக்குது. நல்லா பொரிஞ்சிச்சுங்க.
நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. குத்துனா நல்லா பாருங்க, உள்ளே போகுது. நல்லா பொரிஞ்சிருக்கு. சாந்து அழகாக போச்சு பாருங்க. சிம்மிலேயே தான் இருக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். நல்லா வெந்துருச்சுங்க. சூடாக இருக்கு. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சுங்க. ரெண்டு வந்து பேரை சாப்பிட்டான் பாருங்க, எவ்வளோ நல்லா வருதுங்க. சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லெக் பீஸ் செம டேஸ்ட்டுங்க.